அங்காள ஈஸ்வரி நத்தம் மீனாட்சிபுரம் வாத்தியார் மாடுப்பா.
டேய் தம்பி,
மண்டல தலைவர் சுமதி விமல் சார்பாக ஒரு அண்டாப்பா.
அதிகம்
சுவிதா விமல் வழங்கும் ஒரு அண்டா.
ரெண்டா?
மேற்கு மண்டல தலைவர் சுமிதா விமல் வழங்கும் அண்டா. ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி. புடிச்சுப்பார். சொக்காய் கந்தசாமி 20வது வார்டு கவுன்சிலர் வழங்கும் ஒரு வெள்ளி காசு ஒண்ணு. விட்டுறாது, நல்லா பிடி. காலையும் சூப்பர், வீரரும் சூப்பர். விட்டுறாதீங்க. இந்த ஒரே ஒரு பிடி. வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் வீரர். கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. நல்ல வீரர்.
86 எத்தனை பிடிச்சிருக்காங்க? 86 2.
எப்பா ரெண்டு தான்ப்பா.
தேனி மாவட்டம் சம்பத் மாடுப்பா. அவனியாபுரம் ராமன் மாடு, அக்னி ராமன் மாடுப்பா. வீரர் வெற்றி பெற்றார். வீரரை பாராட்டி சட்டமன்ற உறுப்பினர் வி வி ராஜசெல்லப்ப வழங்கும் அண்டா. மருத நாட்டு மக்கள் கட்சி வழங்கும் ஒரு குக்கர். avaniyapuram தந்தை பெரியார் நகர் பூசாரி தொந்தி கணேசன் மாடுப்பா.
9 69 இப்போ.
தந்தை பெரியார் நகர் கோயில் பூசாரி கணேசன் மாடு. புரிஞ்சு பார். பாராளுமன்ற உறுப்பினரான தொல் திருமாவளவன் சார்பாக ரொக்க பரிசு. avaniyapuram தந்தை பெரியார் நகர் பூசாரி தொந்தி கணேசன் மாடுப்பா. புரிஞ்சு பார். தொட்டு பார். வீரரை காலை என்பதில் தொட்டு பார். ஒரு ஆள் ஒரு ஆள். ஜி ஸ்கொயர் உலகம் மிக்சி மாடு வெற்றி பெற்றது. ஆனா ஒரு சில பாட்டுங்க காலையில வந்துட்டாங்க. நம்ம பயலுக்கு பூரா கிளம்பி வந்துட்டாங்க பொங்கலுக்கு. ஆத்தாடி ஆத்தே கிளம்பிட்டாங்கயா. avaniyapuram Praveen Raj மாடுப்பா. avaniyapuram Praveen Raj மாடு. ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி. சுவிதா விமல் மேற்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா. புரிஞ்சு பார், புரிஞ்சு பார், தொட்டு பார். வீரரா காலை என்பதில் புரிஞ்சு பார். உள்ளே நிக்கிறாப்புல நம்மால ரோஜா மாலையெல்லாம் கட்டி சிறந்த காளைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா ஒரு டிராக்டர், துணை முதலமைச்சர் சார்பா வீரருக்கு ஒரு கார், 2 இருசக்கர வாகனமும் ரெடியா இருக்கு. இல்ல இல்ல டோக்கன் தேவையில்லை சார், குழப்பமாயிரும். ஐயா குடுக்குறாங்க, நான் ஜி ஸ்கொயர் சொல்லிட்டு இருக்கேன், குடுக்குறாங்க.
ஏன்?
avaniyapuram இம்ம
ஆமா, நீ ரோட் டாக்ஸி.
கருப்பைய மகன் சோனமுத்து மாடுப்பா. அடுத்த ஒரு மாடு தானே இது, இது வரைக்கும் கொடுக்காதீங்க சீட்டை. விட்டுறாத விட்டுறாத, நல்லா புடி. ஆத்தாடி அருமையான மாடு, விட்டுறாதீங்க. இன்னொன்னு புடி, இன்னொன்னு கிட்ட வித்தெல்லாம் காத்துட்டு இருக்கேன் ஒருத்தன், அது பார்ப்போம் போய். வீரர் ஜெயிச்சிட்டார். அடுத்து ஒருத்தன் வந்துட்டாங்க, வீரர் வெற்றி பெற்றார். நத்தம் காமராஜனர் பத்திரகாளியம்மன் கோயில் மாடு. ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி. பாராளுமன்ற உறுப்பினர் தொல் திருமணம் வழங்கும் ரொக்க பரிசு 500.
அருமையான மாடு, அருமையான மாடுங்க, சூப்பர் மாடுங்க. காளையும் சூப்பர், வீரர் சூப்பர், நல்ல முயற்சி. அழகுடா, மாடு வெற்றி பெற்றதுப்பா, மாடு வெற்றி பெற்றது. தம்பி தம்பி குரங்குத்த இதை படிக்கிறேன் ஆர்வத்தை காட்டினா நல்லா இருக்கும். எவ்வளவு வேஷம் போட்டு எப்படி வந்திருக்கேன் பாருங்க. சர்க்கஸ் எல்லாம் காட்டுறான் எங்க. அவனியாபுரம் லிட்டில் ரியாசியா மாடுப்பா. லால்குடி காத்தான் சார்பாக லிட்டில் ரியா மாடு. இந்த மாடு செல்லாத தம்பி, மாடு மூக்கணாங்கறி வெட்டி விடல, அதனால இது செல்லாது, கோச்சுக்காதீங்க. மாட்டுக்கு பரிசு கொடுத்துருங்க. அடுத்து வர்ற மாட்டுக்கு ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி. புரிஞ்சு பாருங்க. பாரம்பரியம் கலாச்சாரம்னாவே மதுரை, தமிழருடைய அடையாளம் பாரம்பரியம் கலாச்சாரம்னு கூகுள்ல டைப் பண்ணாவே மதுரை தான் வரும். அதுவும் ஜல்லிக்கட்டு, அதையும் தாண்டி மேல ஒரு மதுரையினுடைய அடையாளமா இருக்குது ஜல்லிக்கட்டு. மஞ்சு விரட்டு, ஏறு தழுவு, தமிழருடைய பாரம்பரியம் கலாச்சாரம் மிக்க இந்த விழா சிறப்பா நடந்துட்டு இருக்கு. குரண்டி ராமர் ஜல்லிக்கட்டு போற மாடுப்பா. மாடு வெற்றி பெற்று ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு தங்க நாணயம், ஒரு மிக்சி ஒண்ணு எக்ஸ்ட்ரா போட்டு விடுங்க.
ஏய் மாட்டோட உரிமையாளர் வெளியில போப்பா. ஏ எங்க இருக்குப்பா பரிசு? அங்க போய் கேளுப்பா.
மேற்கு மண்டல தலைவர் சுமிதா விமல் வழங்கும் ஒரு அண்டா. எல்லா மாட்டுக்குமே மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் வேஷ்டி ஒண்ணு, ஒரு டிப்பன் பாக்ஸ் ஒண்ணு.
எப்பா 74 அதுல யாரு
avaniyapuram Simmakkal,
எப்பா தம்பி அதுல யாரு பொருள்? இல்ல மாத்தி சொல்லுப்பா, வெளியே எடுத்து போக சொல்லுப்பா.
avaniyapuram Simmakkal மாடுப்பா. புடியில திருப்தியில தம்பி, மாடு வெற்றி பெற்றது, மாட்டு கொடுத்துருக்க பரிசு.
இந்த அண்டாவில வெளியே எடுத்துட்டு போங்கப்பா தம்பி, அண்டாவில வெளியே எடுத்துட்டு போப்பா. நீ அண்டா உள்ள போற.
ஆவியூர் மாங்குளம் சுப்பிரமணி மாடு கருப்பு.